சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலும் ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. கடந்த காலங்களில் நாம் விட்ட செய்த தவறுகளை எம்மால் மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் அதே தவறுகளை நாங்கள் விடாமல் இருக்க, செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் எமது நிகழ்காலத்தை நாங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு சிறந்த பயிற்சி களமாக தான் இந்த ரமலான் மாதம் எம்மை வந்தடைந்திருக்கிறது. இந்த சங்கைமிகு ரமலான் மாதத்தில் பல நாட்களை நாங்கள் மின்னல் வேகத்தில் கடந்துவிட்டோம். மீதமாக இருக்கும் நாட்களும் அதே மின்னல் வேகத்தில் கடந்துவிடும். ஆனால் இன்னும் நாங்கள் தாமதிக்கவில்லை. இன்று நாங்கள் எங்களை சரி செய்து கொண்டாலும் எங்களை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு மீதமாக இருக்கின்ற இந்த ரமலானுடைய நாட்கள் போதுமானது. எனவே இந்த ரமலான் மாதத்தை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். விட்ட தவறுகளை சரி செய்து கொள்வோம். எதிர்காலத்தில் அவ்வாறான தவறுகளை செய்யாமல் இருப்போம். இந்த விடயங்களை உணர்த்தும் வகையில்தான் இன்றைய ரமலான் சிந்தனை அமையப்போகிறது. இன்றைய ரமலான் சிந்தனையினை வழங்குகின்றார்கள் லுணுகலையை சேர்ந்து அஷ்ஷேஹ்:சப்னாஸ் ஜாமி ஹசரத் அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير بقوم حتى يغيروا ما بأنفسهم.
அன்பார்ந்த Uva FM நேயர்களே, என் அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, உறவுகளே, உங்களை சங்கையான இந்த ரமலான் மாதத்தில் ஊவா எஃப்எம்மினூடாக சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா புனித இந்த ரமலானுடைய மாதத்தை அடையும் பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான். எனவே நாம் அல்லாஹு தாலாவுக்கு இந்த வாய்ப்பை அளித்ததற்காக வேண்டி அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே மரணித்த எம்முடைய உறவுகளை எழுப்பாட்டி உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்கிறதா என்று அவர்களிடம் கேட்கப்பட்டால் அவர்கள் எல்லாரும் ஒருமித்த குரலிலே சொல்லக்கூடிய ஒரே பதில், எனக்கு இந்த ரமலானுடைய ஒரு பகல் பொழுது எனக்கு கிடைத்தால் போதும், அதன் ஊடாக அல்லாஹு தாலாவை திருப்திப்படுத்தி விடுவேன். அந்த ஒரு தருணம் போதும் அல்லாஹு தாலாவிடத்திலே என்னுடைய பாவங்களுக்கு பாவ மீழ்ச்சி அடைந்து கொள்ள முடியும். எனவே தான் அன்பார்ந்த உறவுகளே, கடந்த வருடம் எம்மோடு இருந்த எத்தனையோ உறவுகள் இன்று மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உயிரோடு இருக்கக்கூடிய நாம் இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலாவுக்கு சிறந்ததாக, அல்லாஹு தாலாவை அஞ்சி அல்லாஹு தாலா பொருந்தக்கூடிய விதத்திலே நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, உங்களின் கடந்த கால தவறுகள் மாற்ற முடியாத ஒன்று. உண்மையில் நீங்கள் மனம் திருந்த விரும்பினால் உங்களின் நிகழ்காலத்தை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள். அழகிய முறையில் உங்கள் எதிர்காலம் உருவாகும். தவறுகளை நிறுத்திவிடுங்கள், பாவங்களை விட்டுவிடுங்கள். உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய மாதம் பரிசுத்தமானது. ஆகவே நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். தவறுகளை நினைத்து மனம் வருந்தாமல் அல்லாஹு தாலாவுடைய விடயத்தில் நிராசையற்று போய்விடாதீர்கள். எனவே நாம் தவறுகளை நினைத்து மனம் வருந்துவதால் மாற்றம் ஏதும் ஏற்பட போவதில்லை. அழகிய முறையில் அல்லாஹுவின் பக்கம் மீளுங்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது, என் அடியார்களே, என் அடியார்களே, நீங்கள் அல்லாஹுவின் அருளை விட்டும் விரக்தி அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஆகவே என் அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, நீங்கள் ஒருபோதும் உங்கள் நஃப்ஸை நம்பாதீர்கள். அது உன்னை தொழ வேண்டாம் என்று சொல்லும், பிறகு தொழலாம் என்று சொல்லும். அது உங்களுக்கு ஹராமான விடயங்களை பார்க்க சொல்லும், அது உன்னை சோம்பேறியாக இருக்க சொல்லும். ஆகையால் இந்த நஃப்ஸை தோற்கடித்து அல்லாஹ்வின் பயத்தை கொண்டு வந்து அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே பொருந்தக்கூடிய விதத்தில் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹு தாலா இந்த நோன்பின் மூலமாக எதிர்பார்ப்பதும் இந்த தக்வாவை தான், அல்லாஹு தாலாவினுடைய பயத்தை தான், அல்லாஹுக்காக வேண்டி இதையும் விட்டுவிடக்கூடிய தன்மையை தான், அல்லாஹுக்காக வேண்டி அவனுடைய பயத்தை முழுமையாக தங்களுடைய உள்ளத்திலே கொண்டு வந்து எல்லா விடயங்களையும் வெளியேற்றுவது தான் இந்த ரமலான் மூலமாக இந்த அடியார்களிடத்திலே அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது, எவன் தன் இறைவன் முன் நிற்பதை அஞ்சி தீய ஆசைகளை விட்டும் தன்னை விலக்கி கொண்டானோ அவனுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே கூறிக்கொண்டிருக்கிறான். அன்பான உறவுகளே, சொந்தங்களே, உண்மையிலேயே ஒரு அறிவாளி யாரென்றால், உண்மையிலேயே ஒரு புத்திசாலி யாரென்றால், உலகம் தன்னை கைவிடுவதற்கு முன்னால் உலகை யார் கைவிட்டு விடுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே புத்திசாலிகள், அவர்கள்தான் உண்மையிலேயே அறிவாளிகள். கபருக்கு போவதற்கு முன்னால் அதனுடைய தயாரிப்பை யாரெல்லாம் செய்து கொள்கிறார்களோ இவர்கள்தான் உண்மையான புத்திசாலிகள். அல்லாஹுவை சந்திக்கும் முன் அவனுடைய திருப்திப்படுத்தியவர்கள்தான் உண்மையிலேயே அல்லாஹ் தாலாவிடத்திலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய புத்திசாலிகள். எனவே தான் அல்லாஹு தாலா இந்த மனிதனை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி உலகத்திலே பல வழிகளை செய்கிறான். விசேடமாக இந்த ரமலானுடைய மாதத்தை ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா வாய்ப்பாக கொடுப்பதே அந்த மனிதனை அல்லாஹு தாலா சுத்தப்படுத்த விரும்புகிறான் என்பதற்காக வேண்டித்தான். அதனால்தான் அல்லாஹு தாலா இந்த அடியார்கள் எப்படியாவது அல்லாஹு தாலாவுடைய பயத்தினால் அவனுடைய பள்ளி வாயிலுக்கு அல் குர்ஆனுடைய விடயங்களுக்கு தான் முன்வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா பல வழிகளை செய்து வைத்திருக்கிறான். எனவே அல்லாஹு தாலா இந்த மாதத்தில் சில அதிசயங்களையும் நிகழ்த்துகிறான். தன்னுடைய இந்த அடியார்களுக்காக வேண்டி சொர்க்கத்தினுடைய வாயில்களை அல்லாஹு தாலா திறந்து விடுகிறான். நரகத்தினுடைய வாயில்களை அல்லாஹு தாலா மூடி விடுகிறான். ஷைத்தானை விலங்கிட்டு விடுகிறான். மாபெரும் அருள் நிறைந்த இரவை அல்லாஹு தாலா இந்த மாதத்திலே தான் வைத்திருக்கிறான். இந்த மாதத்திலே தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனையும் இந்த உம்மத்தினர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான். அதிலே விசேடமான ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு. ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த ஒரு இரவாக அல்லாஹு தாலா அந்த இரவை ஆக்கி வைத்திருக்கிறான். அன்று செய்யும் ஒரு அமலுக்கு அல்லாஹு தாலா ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மையை பெற்றுத்தருகிறான். அல்லாஹ் நாம் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக தயாராக இருக்கிறான். எனவே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறார்களோ அவருடைய முன் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான். எனவே நாம் இந்த நோன்பை சிறப்பானதாக ஆக்கி கொள்ள வேண்டும். வெறும் பசியோடும் பட்டினியோடும் வாழ்வதை விட அல்லாஹு தாலா பொருந்திய முறையில், அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய முறையில் எங்களுடைய நோன்புகளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பிலே எங்களுடைய உடல் உறுப்புகளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பிலே அல்லாஹு தாலா கூறிய முறைப்படி எங்களுடைய பார்வைகளை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா கூறிய முறைப்படி எங்களுடைய கைகளையும் கால்களையும் அல்லாஹு தாலாவுடைய விடயங்களுக்காக வேண்டி பாவிக்க வேண்டும். பாவத்திலிருந்து இந்த மாதத்தில் நாம் முழுமையாக வெளியே வந்துவிட வேண்டும். எனவே தான் ஒரு நாள் ஒரு அடியான் நோன்பு நோட்டால் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து அல்லாஹ் நம் முகத்தை தூரமாக்குகிறான். எனவே இந்த ரமலானை சிறந்த முறையில் கழிக்க வேண்டும். மொபைல் ஃபோன்களை ஒரு புறம் வைத்துவிட்டு அல் குர்ஆனை எடுப்போம். அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவோம், ஜிக்ர்கள் செய்வோம், சலவாத்து சொல்லுவோம். அல்லாஹு தாலா விரும்பக்கூடிய கடைசி ரமலானாக கூட இந்த ரமலான் எங்களுக்கு இருக்கலாம். ஆகவே அன்பான உறவுகளே, இந்த சங்கையான ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு தந்த அல்லாஹ் அதனை சரியான முறையில் பயன்படுத்தாவிட்டால், இந்த ரமலானிலும் நாங்கள் தௌபா செய்யாவிட்டால், இந்த ரமலானிலும் நாங்கள் எங்களுடைய பாவங்களுக்கு பாவ மீட்சி அடையாவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பதுவாவுக்கு நாம் ஒவ்வொருத்தரும் ஆளாக வேண்டி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பதுவாவுக்கு ஆமீன் சொல்லியும் இருக்கிறார்கள். மிம்பர் மேடையிலே ஏறுகின்ற நேரம் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து மூன்று பதுவாக்களை செய்கிறார்கள். அதிலே ஒன்றுதான், ரமலானுடைய மாதம் வந்தும் எவன் அல்லாஹு தாலாவிடத்திலே பாவ மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று பதுவா செய்கிறார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். அன்பான உறவுகளே, பதுவா செய்தது அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து வஹியை கொண்டு வருகிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த பதுவாவுக்கு ஆமீன் சொன்னது இந்த ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இவர்களுடைய துவாவுக்கு அல்லாஹு தாலாவிடத்திலே எந்த திரையுமே இல்லாமல் கபூலாகும். எனவே இந்த ரமலானிலே யாரெல்லாம் தன்னுடைய பாவ மன்னிப்பை பெறாமல் இந்த ரமலானை கழித்து விடுகிறார்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த பதுவாவுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹு தாலா அந்த கூட்டத்தாரை ஆக்கிவிடுகிறான்.
வல்ல நாயன் அல்லாஹு தாலாவுக்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். அந்த நேரத்திலே பாவத்தோடு இருப்பதை விட அல்லாஹு தாலானுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹு தாலானுடைய மக்ஃபிரத்தையும் அல்லாஹு தாலானுடைய நரக விடுதலையும் பெற்ற கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நசீபாக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் லுணுகலையைச் சேர்ந்த அஷ்ஷேஹ் சஃப்னாஸ் ஜாமி ஹஸ்ரத் அவர்கள். அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சிக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊவா மாகாண கலாசார அமைச்சுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இதே போன்றதொரு சிறப்பான பயனுள்ள ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை இன்றைய நிகழ்ச்சியினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.